நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் விஜய் அவர்கள் எந்த தொகுதியில் போட்டியிட உள்ளார் என்ற தகவல் வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். சினிமாவில் வசூல் மன்னனாக ஜொலித்த விஜய் கடந்த பிப்ரவரியில் தவெக கட்சியை அறிவித்து ஒப்புக்கொண்ட படங்களில் மட்டும் நடித்து கொடுத்துவிட்டு அரசியலில் ஈடுபட போவதாக அறிவித்தார். அதன்படி அக்கட்சியில் கொடியும் கொடி பாடலும் வெளியானது. இதைத் தொடர்ந்து தவெகவின் முதல் மாநாட்டை விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் உள்ள வி சாலையில் வெற்றி கொள்கை திருவிழா என்ற பெயரில் பிரம்மாண்டமாக நடத்தி காட்டினார். காசு திரட்டாமல் எப்படி இத்தனை லட்சம் மாநாட்டில் குவிந்ததாக திராவிட கட்சிகள் பேசும்படி அமைந்தது அந்த மாநாடு. கட்சியை தொடங்கி மாநாட்டில் சிக்ஸர் அடித்து அடுத்த தேர்தலுக்குள் தன் கட்சியை மக்களிடம் கொண்டு சேர்க்க விஜய் திட்டமிட்டிருக்கும் நிலையில் விரைவில் தமிழ்நாடு முழுவதும் விஜய் நடைப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். எனவே தவெகவின் செயல்பாடுகள் அடுத்து என்ன என கணிக்க முடியாதபடி விஜய் பலவற்றை திட்டமிட்டு வருவதாக தகவல்கள் வெளியானது. இந்நிலையில் ஒவ்வொரு கட்சி தலைவருக்கும் ஏற்ற தொகுதி எது என்று பார்த்து ஆய்வு செய்து அதில்தான் போட்டியிடுவர். அதன்படி வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் விஜய் எந்த தொகுதியில் போட்டியிடப் போகிறார் என கேள்வி எழுந்தது. இந்நிலையில் நாகப்பட்டினம் அவரது முதன்மை விருப்பம் எனவும் அடுத்தடுத்த இடங்களில் அரியலூர், தூத்துக்குடி ஆகிய தொகுதிகள் உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் விஜய் எந்த தொகுதியில நிக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் ஒன்று வெளியாகி இருக்கு. அதன்படி நாகப்பட்டினம் அவருடைய முதன்மையான விருப்பமாக இருக்கு. அடுத்தடுத்த இடங்கள்ல அரியலூர் மற்றும் தூத்துக்குடி ஆகிய தொகுதிகள் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.